நமக. திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் எம்பிரான் கலிக்கம்ப நாயனார். நல்லொழுக்கத்தில் சிறந்த தொன்மையான மரபில் இல்லற நெறியில் செழித்தோங்கும் குடிகள் வாழும் ஊர் பெண்ணாகடம் என்னும் மூதூர். அவ்வூரில் வணிகர் குலத்தில் கலிக்கம்பர் அவதரித்தார். நாள்தோறும் திருத்தூங்கானை மாடத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனின் திருவடிக்கு தொண்டுகள் பல புரிபவர். அடியார்க்கு அமுதளிக்கும் அரிய தொண்டுகளையும் புரிந்து வந்தவர். திருவமுதுடன் காய்கறிகள், கனி வகைகள், கரும்பின் கட்டி இவற்றை கொடுத்து உபசரிப்பார். திருவமுது செய்விப்பதற்கு முன்னர் அடியாளர்களின் திருப்பாதங்களை நீரூற்றி விளக்குவார். இவ்வாறு உள்ள காலத்தில் ஒரு நாள் நாயனார் வீட்டில் முன்பு பணிபுரிந்த ஏவலர் ஒருவன் அப்பணியை விட்டு இறைவனுடைய அடியார் ஆனான். அடியவர்களுடன் நாயனார் வீட்டுக்கு எழுந்தருளினார் அவர். நாயனார் அவர் பாதம் விளக்க நீர் வார்க்கின்ற தொழிலையுடைய அம்மையார் முன்பு இவர் நம் ஏவலர் அல்லரோ என எண்ணி தாமதிக்கவே நாயனார் அம்மையாரை பார்த்தார். அடியார் என்று எண்ணாமல் காலம் தாழ்த்தியமையால் வடிவாளை எடுத்து அம்மையாரின் கரத்தினை தரித்தார். கலத்தில் நீரெடுத்து திருவடிகளை விளக்கினார். பின்னர் அமுது செய்தலுக்குரிய செயல்பாடுகளையும் தாமே செய்தார். சிறிதும் மனத்தளர்ச்சியின்றி திருவமுது செய்வித்தார். திருத்தொண்டின் வழி நின்று மீளா நெறி அடைந்தார். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.